இன்றைய தேதியில் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் ஃப்ரீயாக எடிட் பண்ணுறதுக்கு 2 ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. என்னுடைய பல ஆண்டுகால தேடல்களின் முடிவில் இந்த 2 அப்ளிகேஷன்ஸும் ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கிறத கண்டுபிடிச்சேன். இன்றைக்கு அநேகர் எப்படிப்பட்ட முயற்சியை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, யூடியூப்பில் தங்களுடைய வீடியோக்களை தரமான முறையில் எடிட் பண்ணி ஒரு 4K லெவலில் கிடைக்கிறதுக்கு, அதில் குறிப்பாக நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம ரெக்கார்ட் பண்ணுற அந்த ஆடியோவில் நாய்ஸ் வர்ற விஷயம், இந்த நாய்ஸ் ரிமூவ் பண்ணுற ஒரு காரியம். அப்புறம் நிறைய அப்ளிகேஷன்ஸை பயன்படுத்தும் போது வாட்டர் மார்க் போட்டுருவாங்க, அந்தந்த நிறுவனத்தினுடைய வாட்டர் மார்க் போட்டுருவாங்க. அது நமக்கு பெரிய தலைவலியாக இருக்கும். ஸோ அப்படி வாட்டர் மார்க் இல்லாமல் நம்ம பயன்படுத்தும்படி 2 தரமான ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். இது ஏற்கனவே ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க இதை பயன்படுத்துறதுக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவின் துவக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் எந்த ஒரு காரியத்தையும் மிஸ் பண்ணாமல் நம்ம எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு வேளை ஆப்பிள் ஃபோனில் கிடைக்குதா அப்படிங்கிறது தெரில, நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தரமான முறையில் நம்முடைய வீடியோக்களை எடிட் செய்வதற்கான அந்த 2 ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸ் என்னென்ன பார்த்துருவாங்க. ஸோ நம்ம பார்க்க போகிற முதலாவது வீடியோ எடிட்டர் என்ன, ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் கீழே சர்ச் கிளிக் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள் இன்ஷாட், INSHOT. இது நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லித்தரேன். இப்போ இன்ஷாட் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்ஸ்டால் பண்ண பிறகு ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். சில நேரங்களில் விளம்பரம் வரும். விளம்பரம் வந்தால் இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. வீடியோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன், நியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். இப்போ ஒரு வீடியோ எடுத்து நம்ம எடிட் பண்ண வேண்டியிருக்கும். இது ஆல்ரெடி எங்கிட்ட இருக்கிற வீடியோஸ். இப்போ நான் நேராக மெட்டீரியல் போகிறேன், ஏன்னா அது அவங்க கொடுக்குறது. அந்த மெட்டீரியலில் எம்டி ஷார்ட் அப்படின்னு இருக்கா, அதை நான் எடுத்துக்கிறேன். அதில் பாருங்கள், ஒரு 10 செகண்ட் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்துக்கலாமா? இந்த 15 செகண்ட் இருக்கிற மாதிரி வீடியோ கிளிக் பண்ணிவிட்டு நான் ஓகே பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே பண்ண பிறகு இங்கே ப்ளே பண்ணி பார்க்குறேன். ஸோ இப்படி வருது, சரிங்களா? ரைட்டு. இதில் ஆடியோ இருக்காது, ஏன்னா அவங்க கொடுக்குற வீடியோவில் ஆடியோ இருக்காது. நாம் ஆடியோவை சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிறதுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இப்போ இது நாம் எடுத்த வீடியோ, நாம் செய்தி கொடுக்குற ஒரு வீடியோ அப்படின்னா அதில் நிறைய நாய்ஸ் வரும் பாருங்கள். பஸ் போகிறது, ஹார்ன் அடிக்கிறது, அப்புறம் ஏதாவது எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம், ஃபேன் ஓடுறது, சரௌண்ட் நாய்ஸ், இப்படி எல்லாமே வரும். இது இப்போ எல்லாருக்குமே பெரிய தொந்தரவு. அந்த நாய்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு என்ன செய்கிறது? இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் பாருங்கள் வால்யூம் அப்படின்னு இருக்கா, இந்த வால்யூம் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண பிறகு இந்த நாம் எடுத்த வீடியோவுடைய வால்யூம் ஜாஸ்தியாக வேணும்னா ஜாஸ்தி வச்சுக்கலாம். இந்த 100க்கு மேலே வச்சிங்கன்னா சில இடத்துல அதுவே ஒரு பெரிய நாய்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பவுமே 100 அல்லது உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்ச பிறகு இந்த டி நாய்ஸ் அப்படின்னு சொல்லி லெஃப்ட் சைடு இருக்குது பாருங்கள் கீழே, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது என்ன பண்ணும், இது வந்து நம்ம வீடியோவில் இருக்கிற நாய்ஸை எடுத்துரும். ஸோ ஓரளவுக்கு இது பெட்டரான ரிசல்ட்டை கொடுத்தது நான் பார்த்தேன். இதை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோ தேவையான அளவு வச்சுக்கிட்டு டி நாய்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ இதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் வேணும் அப்படின்னா இதில் பாருங்கள், ஆடியோ அப்படின்னு இருக்கா லெஃப்ட் சைடு, அந்த ஆடியோங்கிறத கிளிக் பண்ணுங்கள். மியூசிக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இவங்க நிறைய மியூசிக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சோதனை பண்ணி எடுத்துக்கோங்க. ரிலாக்ஸ் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். இதில் ஒரு மியூசிக் கிளிக் பண்ணுறேன். உடனே ப்ளே பண்ணி காண்பிக்கும். இப்போ உடனே அதை ப்ளே பண்ணி காமிக்குதா, இதை டவுன்லோடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு யூஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து செட் ஆயிரும். இதோடைய வால்யூம் நீங்கள் கம்மி பண்ணுறதுக்கு இதை கிளிக் பண்ணி இந்த வால்யூம் போயிட்டு நேராக உங்களுக்கு தேவையான உங்களுடைய செய்தியை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு ஒரு வால்யூம் நீங்கள் ஒரு 5 10% வச்சிங்கன்னா கூட போதும். நான் அந்த மாதிரி 5 அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். இப்போது நான் உங்களுக்கு எடிட் பண்ணி காமிக்கிறதுனால கொஞ்சம் ட்ரபுளாக இருக்கும், அதனால் நான் 0வே வச்சுக்கிறேன் இப்போதைக்கு. பட் எப்போவுமே நீங்கள் வந்து இதை ஃபேட் இன், இந்த ஃபேட் இன் அப்படிங்கிறத வந்து ஒரு 5 செகண்ட் வச்சுக்கோங்க. ஃபேட் அவுட்டுங்கிறத வந்து ஒரு 7 செகண்ட் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது வந்து மெதுவாக ஆரம்பித்து அப்படியே வேகமாக வந்து மெதுவாக முடியும். இதெல்லாம் பண்ணிக்கிறது தான் பெட்டர். சரி, இப்போது நான் ஓகே பண்ணி வெளியே வந்துடுறேன். வந்த பிறகு இப்போ நாம் எடுக்கிற வீடியோ இருக்குது இல்லைங்களா, நாம் எடுக்கிற வீடியோவை எடிட் பண்ணுறது இது எல்லாம் எப்படிங்கிறத சொல்லித்தரேன். இதெல்லாம் முடித்த பிறகு கடைசியாக கூட நீங்கள் என்ன செய்யலாம், மியூசிக் ஆட் பண்ணுறதை ஆட் பண்ணலாம். சரி, இப்போ இங்கே வந்துட்டு நான் இதோட கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்கிறது, எங்கே தேவையோ அந்த இடத்துல வச்சுட்டு இந்த ப்ரீ கட் சிசர் மார்க் போட்டிருக்கா அதை கிளிக் பண்ணுறேன். அங்கே ஸ்ப்ளிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்றேன். சரி, இந்த போர்ஷனை கட் பண்ணி எடுக்கணும், என்ன செய்கிறது, இங்கே வந்து வச்சுக்கிட்டு இதை கிளிக் பண்ணி மறுபடியும் கட் பண்ணுறேன், ஸ்ப்ளிட் பண்ணுறேன், ஓகே கொடுக்குறேன். இப்போ 3 பார்ட் ஆயிடுச்சு. 1 2 3. இந்த ரெண்டாவது பார்ட்டை கட் பண்ணி எடுக்கணும். இதை எடுத்துட்டு இதை கிளிக் பண்ணி இந்த டெலிட்னு கொடுத்தா டெலிட் ஆயிரும். ரெண்டும் ஒன்று சேர்ந்துடும், பக்கத்தில் பக்கத்தில் ஒன்று சேர்ந்துடும், பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, இப்போ பாருங்கள், இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி பார்க்கும்போது அப்படியே கட் பண்ணி வீடியோ ஓடுற மாதிரி இருக்கா. அங்கே ஒரு அழகான டிரான்சிஷன் கொடுக்கலாம். இந்த எடிட் மார்க்கு நடுவில் இருக்கிறத கொடுத்தீங்கன்னா இங்கே கிளிக் பண்ணால் அழகாக அப்படி டிரான்சிஷன் ஆகும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஒன்றை வச்சுக்கிறேன். சிலதெல்லாம் பாருங்கள், கீழே கிளிக் பண்ணி பாருங்கள், அந்த ப்ரோ வெர்ஷன் காமிக்கும். அதை வந்து நம்ம எடுக்க வேண்டியதில்லை, தேவையில்லை. அதற்கு பதிலாக நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்கிற இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ அதை ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல டக்குன்னு கட் ஆனது இப்போ ஒரு ஸ்மூத் டிரான்சிஷன் வருது. சரி, அதை அப்படியே வச்சுக்குவோம். அடுத்து ஒரு வீடியோவில் எப்படி டெக்ஸ்ட்டு போடுறது, இந்த டெக்ஸ்ட்டு பட்டனை கிளிக் பண்ணுங்கள். டெக்ஸ்ட்டு போட்டு ப்ளஸ் பண்ணியிருக்கா, அந்த ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிரேஸ் மினிஸ்ட்ரீஸ்னு டைப் பண்ணுறேன்.
நீங்கள் உங்களுடைய மினிஸ்ட்ரிஸ் நேம் என்னவோ அதை பண்ணிக்கலாம். சின்னது பண்ணிக்கலாம், பெருசு பண்ணிக்கலாம். என்னென்ன ஃபாண்ட் வேணுமோ அது எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இந்த எடிட்டுக்கு போனேன்னா இந்த லெட்டர் ஏ இருக்குது பாருங்கள். அங்கே கிளிக் பண்ணால் அதில் என்னென்ன ஃபாண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அது போக உங்களுடைய தனிப்பட்ட ஃபாண்ட்ஸையும் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படி, இந்த ரைட் சைடு வலது பக்கம் கீழே டவுன்லோட் சிம்பிள் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்கள் ஃபைல் எந்த இடத்துல அந்த டவுன்லோடு ஃபைல் வச்சுருக்கீங்களோ அங்கே வச்சிட்டிங்கன்னா போதும். நான் வச்சுருக்கிற இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல எடுத்து தமிழ் 1 அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் இங்கே தமிழ் 1ங்கிறது வந்துடும். ஸோ அந்த ஃபாண்டு வேணுன்னா நம்ம அதை மாற்றி வச்சுக்கலாம். இப்படி தான் ஃபாண்டு மாற்றுறது. கலர் மாற்றுறது பாருங்கள், என்ன கலர் வேணும் உங்களுக்கு வச்சுக்கலாம். கீழே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த டிசைன் படி வேணுனாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்குதோ அந்த டிசைனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போதைக்கு இதை வச்சுக்கிறேன். இப்போ வச்ச பிறகு இந்த லெட்டர் எது வரைக்கும் நமக்கு வரணுங்கிறத இப்படி நீங்கள் கிளிக் பண்ணி டிசைட் பண்ணிக்கலாம். சரி, இப்படி வச்சாச்சா? இப்போ பாருங்கள், டக்குன்னு ப்ளே பண்ணும்போது இந்த கிரேஸ் மினிஸ்ட்ரிங்கிறது டக்குன்னு வரும், கொஞ்ச நேரம் நிற்கும். அதுக்கப்புறம் முடியும் போது பாருங்கள், அது அப்படியே டக்குன்னு முடியும். இதை வந்து ஒரு டிரான்சிஷன் கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்போ இதுக்கு என்ன செய்யறது, எடிட் போகிறேன். இந்த வலது பக்கம் இருக்கிற இந்த பாயிண்ட்டு தான் டிரான்சிஷன். இதை இன் அப்படிங்கிறத ஃபேடு கொடுக்குறேன். அதுக்கான டியூரேஷன் இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறேன். அதே மாதிரி அவுட் செலக்ட் பண்ணி அதே செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணி ஓகே கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், ப்ளே ஆகும்போது அப்படியே அழகாக மெதுவாக கிரேஸ் மினிஸ்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லி வந்து திரும்ப அப்படியே சாஃப்டாக முடியும். இப்படி தாங்க இந்த டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறது. இதுக்கு தேவையான மியூசிக் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓகே பண்ணிவிட்டு வெளியே வரேன், ஆடியோ வரேன். இங்கே பாருங்கள், நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிற இந்த வீடியோவை விட ஆடியோ ரொம்ப லென்த்தியாக இருக்குது. அப்போ என்ன செய்யலாம், இதை செலக்ட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாவது செலக்ட் ஆகிருக்குது, அதை டெலீட் பண்ணிடுறேன். டெலீட் பண்ணி ஓகே பண்ணிடுறேன். இப்போது திரும்ப மியூசிக் போகிறேன். இது நம்ம டவுன்லோட் பண்ணியிருக்கிற மியூசிக். இதனுடைய வால்யூம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஜாஸ்தி பண்ணி காமிக்கிறேன். ஒரு 30 வச்சுக்கலாமா? வச்ச பிறகு ஓகே கொடுத்துட்டு இப்போது ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி அழகாக ப்ளே ஆகி வரும். இதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னா எக்ஸ்போர்ட். நம்ம எல்லா வேலைகளையும் முடித்த பிறகு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். எக்ஸ்போர்ட் போகும்போது நம்ம ஏற்கனவே செட் பண்ணது அப்படியே இருக்கும். Resolution 4K, frame rate 60, format MP4 அப்படின்னு இருக்கும். எக்ஸ்போர்ட் அப்படின்னு கொடுக்குறேன். அழகாக எக்ஸ்போர்ட் ஆயிரும். இதில் என்னென்ன வராது அப்படின்னா வாட்டர் மார்க் வராது, விளம்பரம் வராது, எதுவும் வராது. ஸோ இப்போ என்ன ஆகுது, இப்போ எக்ஸ்போர்ட் ஆயிடுச்சு. நான் வந்து என்ன பண்ணுறேன், வெளியே வந்துட்டு கேலரி ஓப்பன் பண்ணுறேன். அதில் நாம் எடிட் பண்ண இந்த வீடியோ வந்திருக்கும். ஸோ இதை அப்படியே நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா அழகாக யூடியூப்பில் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய வீடியோக்களை சேர்த்து அப்லோட் பண்ணிக்கலாம். ரைட், இது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும். இந்த ரெண்டாவது வீடியோ அப்ளிகேஷன் ஒரு முன்ன பார்த்ததை விட மிகச்சிறந்த ஒரு video application. Play Store open பண்ணிக்கிறேன், சர்ச் வைக்கிறேன்.
மறுபடியும் இங்கே டைப் பண்ணுறேன் ஸ்ப்ரிங், SPRING, spring அப்படின்னு இருக்கா? ஸ்ப்ரிங் வீடியோ அப்படின்னு போட்ட பிறகு அங்கே ஸ்ப்ரிங் வீடியோ எடிட்டர்னே வந்துடும். அதை கிளிக் பண்ணுறேன். இந்த கீழே ரெண்டு கோடு போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஸ்ப்ரிங் வீடியோ எடிட்டர் மேக்கர். இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ண பிறகு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணால் இது இப்படி தான் வரும். இதோடைய இன்டர்ஃபேஸே இப்படி தான் இருக்கும். நீங்கள் என்ன செய்யலாம், இந்த டெம்ப்ளேட் செக் பண்ணி பாருங்கள். இதில் எவ்வளோ டெம்ப்ளேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரீல்ஸ் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரோ வெர்ஷன் வந்தது அப்படின்னா அது டவுன்லோட் பண்ணால் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது, இவ்வளோ தான் விஷயம். சரி, ஆனால் இதில் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அதை உங்களுக்கு கடைசியில் சொல்லிக் கொடுக்குறேன். சரி, இப்போது பேக் வரேன். க்ரியேட் நியூ அப்படிங்கிறத கொடுக்குறேன். இதில் பாருங்கள், இயர்லி 1900, மந்த்லி 219 இருக்குது. அது நமக்கு வேண்டாம். மேலே ஸ்கிப் இருக்குது, ஸ்கிப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பிறகு இதில் பாருங்கள், நம்முடைய வீடியோஸ் எல்லாமே இதில் காமிக்கும். நம்முடைய வீடியோஸ், அப்புறம் வீடியோ கொடுத்தீங்கன்னா வீடியோ மட்டும், இமேஜ் கொடுத்தீங்கன்னா இமேஜ் மட்டும். அதை நீங்கள் எது வேணுமோ அந்த ஃபோல்டருக்குள்ளே போய் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னா, இந்த பெக்சல் பிக்ஸாபேன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். பெக்சல்ஸ் பிக்ஸாபே, இது வந்து ஆன்லைனில் நமக்கு இலவசமாக கிடைக்கிற சில விஷயங்கள், இலவசமாக வீடியோ கொடுக்குற சில வெப்சைட்ஸ், வீடியோ அசெட்ஸ் பார்த்திங்கன்னா இவங்க இந்த அப்ளிகேஷன் கொடுக்குற சில விஷயங்கள். நான் பேக் வரேன், பிக்ஸாபே போகிறேன், எவ்வளோ வீடியோஸ் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இதில் நமக்கு என்ன தேவையோ பண்ணலாம். அதில் ஒரு இன்ட்ரோ வீடியோன்னு நம்ம ட்ரை பண்ணுவோம். சர்ச் போயிட்டு INTRO intro அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ எவ்வளோ விஷயங்கள் இதில் வருது பாருங்கள். நான் இதில் ஒரு ஜாஸ்தியாக 15 செகண்ட் இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். ஸோ கீழே வந்துருச்சு. பேக் வாங்க, இதை ப்ளே பண்ணி பாருங்கள், இப்படி இருக்குது. சரி, இதில் என்ன செய்யலாம் அப்படின்னா, இதில் இது நாம் எடுத்த வீடியோவாக இருந்தால் முதல்லயே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கடைசியாக பண்ணால் வேலை அதிகமாயிரும். அதனால் முதல்லயே உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோவை கிளிக் பண்ணிவிட்டு இதனுடைய வால்யூம் அப்படின்னு சொல்லி போங்க. தேவையான அளவு வால்யூம் வைங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி மறுபடியும் இதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே வலது பக்கம் கீழே வாங்க. அதில் நீங்கள் சவுண்டு அப்படிங்கிறது வந்து பாருங்கள், இவ்வளோ விஷயங்கள் இருக்கும். இதில் நாய்ஸ் ரிமூவர் அப்படின்னு கடைசியில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிளாக் ஆகிருக்கும், டவுன்லோட் பண்ண முடியாது. என்ன கிளிக் பண்ணாலும் டவுன்லோட் பண்ண முடியாது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஆடியோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபைல் வேணும். அப்போ நம்ம என்ன செய்யலாம், இதுலேயே ஒரு ஆடியோ நம்ம ஆட் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு இதில் ஆடியோ இருந்தது, இந்த வீடியோவில் ஆடியோ இருந்தது அப்படின்னா அதில் நீங்கள் என்ன செய்ய முடியும், இந்த சவுண்ட் ஆப்ஷனுக்கு போயிட்டு இந்த நாய்ஸ் ரிமூவரை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இப்போ வீடியோவில் இந்த ஆடியோ இல்லாததுனால நம்ம புதுசாக ஒரு ஆடியோ ஆட் பண்ணுவோம். இப்போ இதுலேயும் பாருங்கள், நிறைய விஷயங்கள் டவுன்லோட் ஆகிருக்கு.
இதில் நிறையா இன்னும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மேலே இருக்கிற இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் என்னென்ன ஆடியோஸ் இருக்குது, சினிமேட்டிக் அப்படிங்கிறதெல்லாம் வரும். நீங்கள் ஏதாவது ஒரு ஆடியோவை கிளிக் பண்ணி இங்கே டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா அது நம்ம உள்ளே டவுன்லோட் ஆகி அதில் செட் ஆயிரும். ஸோ பேக் வரும். இப்போ பாருங்கள், இந்த சோர் அப்படின்னு சொல்லி வந்தது டவுன்லோட் ஆயிடுச்சு. அதை கிளிக் பண்ணி பார்க்குறேன், ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ண பிறகு இந்த ஆடியோ இங்கே வந்துடும். இதை நான் கட் பண்ணிக்கிறேன், ஸ்ப்ளிட், இதை டெலிட் பண்ணிக்கிறேன். அதற்கு பிறகு இந்த ஆடியோவை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த நாய்ஸ் ரிமூவருங்கிறது இங்கேயே ஓப்பன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதை கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணால் ஒரு ப்ளக்இன் டவுன்லோட் பண்ண சொல்லும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டேன். இதில் டெக்ஸ்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது, மறுபடியும் டெக்ஸ்ட்டு இதில் போய் டைப் பண்ணுறேன். ஓகே, மேலே பாருங்கள் டிக் மார்க் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ண பிறகு இந்த டெக்ஸ்ட் இங்கே வந்துடும். அதை நீங்கள் பெருசு பண்ணுறது, சின்னது பண்ணுறது எல்லாம் பண்ணிக்கலாம். சென்டர் பண்ணி வைக்கிறது, கீழே வைக்கிறது எல்லாமே பண்ணலாம். இந்த டெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எடிட் மோடில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ப்ரீசெட் அப்படின்னு இருக்குது. ப்ரீசெட் அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வரும். பாருங்கள், அட்டென்ஷன் அப்படின்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் எந்த டெக்ஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்கன்னா ஒரு ஸ்டார் மார்க் வரும். அது வந்து இங்கே ஃபேவரட்டில் போய் உட்காந்துக்கும். சரிங்களா? இதில் 3 போட்டு வச்சுருக்கிறேன். மாடர்ன் அப்படின்னு கிளிக் பண்ணுறோம். மாடர்னில் இது பிடிச்சிருந்ததுன்னா அதை அப்படியே கிளிக் பண்ணி பிடிச்சிக்கலாம். ஸோ அப்படி ஒவ்வொன்றா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது எது பிடிச்சிருக்குதோ அதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபேவரேட்டுக்கு வாங்க. அதில் நம்ம ஃபேவரேட்னு போட்டு வச்சதெல்லாம் அங்கே இருக்கும். இப்போ கிளிக் பண்ணால் நமக்கு இந்த ஃபேவரேட்டில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இதில் செட் ஆயிரும். பாருங்கள், செக் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்படி செட் ஆயிடுச்சு. சரி, நம்ம இதை வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு பேக்கில் வரேன். பேக்கில் வந்த பிறகு இதற்கு நம்ம ஒரு அனிமேஷன் கொடுக்கணும். இதில் அனிமேஷன் அப்படின்னே கொடுத்துருக்காங்க. அனிமேஷன் இன் அவுட்னு கொடுத்துருக்காங்க. இன்னுன்னு கொடுக்குறோம். இதில் ஃபேடு அப்படிங்கிற செலக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. சில ப்ரோ வெர்ஷன் மட்டும் கிடைக்காது. ரைட், அப்புறம் திரும்பவும் பேக் வரேன். அவுட், மறுபடியும் ஃபேடு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே பண்ணிக்கிறேன். பேக் வரேன். இப்போது இதுக்கான ஃபாண்டு பாருங்கள், இங்கே ஃபாண்டுனே கொடுத்துருக்காங்களா, அந்த ஃபாண்டை கிளிக் பண்ணுங்கள். ஆண்ட்ராய்டுன்னு இருக்குது, லாட்டின் இருக்குது, மை ஃபாண்ட்ஸ்ன்னு இருக்குது. ஸோ my ஃபாண்ட்ஸுங்கிறது என்ன, நான் என்னுடைய ஓன் ஃபாண்டு போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இருக்கிற அந்த ஃபைல் கிளிக் பண்ணிங்கன்னா திரும்பவும் அதை லொக்கேட் பண்ணி காமிக்கணும். நம்ம எங்கே அந்த ஃபாண்ட் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறத லொக்கேட் பண்ணி காமிச்சு எந்த ஃபாண்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி ஓகே கொடுக்கலாம். இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் ஒரு 10 ஃபாண்ட் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா 10யுமே சேர்த்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
இப்படி எல்லாமே செலக்ட் பண்ணி செலக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா பாருங்கள் இம்போர்ட் ஆயிரும். இது ஓகே பண்ணிவிட்டு இங்கே வெளியே வந்த பிறகு மறுபடியும் ஃபாண்ட்டு சேஞ்ச் பண்ணுறீங்க. அதில் my font போகிறீங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணி ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஃபாண்ட்டுக்கு இது மாறிடும். ரைட், இப்போ ப்ளே பண்ணி பார்ப்போமா? இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயமா இருக்குது. இவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதில் நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோ மற்ற விஷயங்கள்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்னா அந்த ஓவர்லே அப்படிங்கிறத கொடுக்கலாம். உங்களுடைய லோகோ ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கிரேஸ் மினிஸ்ட்ரீஸ் தூக்கி நான் இங்கே வச்சுட்டு இப்போ வந்து என்ன செய்கிறேன், ஒரு ஓவர்லே அப்படிங்கிறத கொடுக்குறேன். இதில் லோகோவுக்கு போகிறேன். இந்த என்னுடைய லோகோ கொண்டு வரேன். பாருங்கள், இந்த லோகோ இங்கே வந்துருச்சு. அதை என்ன செய்யலாம், சின்னது பண்ணி இங்கே கொண்டு வந்துடலாம். இப்போ கீழே பாருங்கள், டைம் லைனில் எப்படி இருக்குன்ட்டு அப்படியே ட்ராக் பண்ணி ரெண்டையும் ஒரே நேரத்துக்கு கூட கொண்டு வரலாம். இப்போ அதுக்கும் ஒரு அனிமேஷன் செக் பண்ணுறேன். இன் ஃபேடு, மறுபடியும் அவுட், அதுவும் ஃபேடு. இப்போ ரெண்டும் நமக்கு ஒரே மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இப்படி வரும். இதற்கு தேவையான பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய வீடியோ எடிட் பண்ணுறதுக்கும் இதே மாதிரி நீங்கள் பயன்படுத்த. பிரியமானவர்களே, இந்த இரண்டு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸும் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். இதை பற்றிய விளக்கங்கள் உங்களுக்கு தேவை, இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நான் திரும்ப உங்களுக்கு அதற்கான பதிலை நான் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்முடைய செய்திகளை மிக இலவசமாக எளிமையாக இந்த மாதிரி எடிட் செய்து நம்ம மக்களுக்கு கொடுப்போம். கடவுளுடைய சத்தியத்தை, தேவனுடைய சத்தியத்தை இந்த உலகெங்கும் நம்மால் முடிஞ்ச வரைக்கும் செய்வோம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆமென்.